சில சமயங்கள்ல நாம அடமானத்துக்காக வச்ச நகையை வந்து கடைசி வரைக்கும் மீட்க முடியாமலே போயிடும். சில சமயங்கள்ல எப்பாடுபட்டாவது பணத்தை சேர்த்து அடமானம் வச்சே நகையை மீட்டுடுவோம். ஆனா அடமானத்துல இருந்த நகையை மீட்ட நகையானது என்ன ஆகும், திரும்பவும் சீக்கிரமாவே நம்ம எந்த கடையில அடமானம் வச்சோமோ அந்த கடைக்கே திரும்ப போயிடும். இந்த அனுபவம் அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா மீட்டெடுத்த தங்க நகையை ஒரு முறை கூட நம்ம போட்டு பார்த்து அழகு பார்த்திருக்க மாட்டோம். மறுபடியும் அந்த நகையானது அடமான கடைக்கே போறதுக்கு என்ன காரணம்? அப்படி மறுபடியும் மறுபடியும் அடமான கடைக்கு நம்முடைய நகை போகாம இருக்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே நிரந்தரமா தங்கறதுக்காகவும் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம்? இந்த ரெண்டு கேள்விக்கான பதில தான் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். இந்த மாதிரி உங்க ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்கத்தை அடமானம் வைக்கிறதுக்கு சில அடகு கடைகள் இருக்கு. இல்ல ஏதாவது ஒரு தனி நபர்கிட்ட அடமானம் வச்சிருப்போம். இல்ல சில நிறுவனங்கள்ல அடமானம் வச்சிருப்போம். அப்படி அந்த நகைக்கு சொந்தக்காரர் வந்து வட்டி முதலும் கட்டி அந்த நகையை மீட்டாலும் அந்த நகை மறுபடியும் அடமானத்துக்கே போயிடும். இதுக்கு காரணம் அந்த அடமான கடைகள்ல சில ஆகர்ஷண வித்தைகளை செஞ்சு வச்சிருப்பாங்க. இப்படி செய்யும் பட்சத்துல எத்தனை முறை நம்ம அந்த நகையை மீட்டாலும் அந்த நகையில இருக்க தோஷமானது விலகவே விலகாது. அந்த நகை கடைசி வரைக்கும் உங்களுக்கு சொந்தமாகாமலே போயிடும். இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நம்மள பல பேர் இதை அனுபவிச்சும் இருக்கோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் ஒட்டுமொத்தமா எல்லா நகைக்கடன் தரும் நிறுவனங்களையோ இல்ல வங்கிகளையோ குறை சொல்லலை. ஆனா சில இடங்கள்ல இப்படி நடக்கிறது உண்மை. எந்த இடங்கள்லாம் இப்படி நடக்குது, எந்த இடங்கள்லாம் இப்படி நடக்கல அப்படின்லாம் நம்மளால ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. உங்களோட நகை வந்து அடமான கடைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு நீங்க மீட்டு உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உடனே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. அது என்ன மாதிரியான பரிகாரம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. கொஞ்சமா கல்லுப்பு எடுத்து தண்ணீர்ல நல்லா கரைச்சிக்கோங்க. அதுல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை போட்டு கரைச்சிக்கோங்க. நீங்க வாங்கிட்டு வந்த நகையை ஒரு 10 நிமிஷம் அந்த உப்பு தண்ணீர்ல போட்டு வச்சிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து நல்ல தண்ணியில கழுவிட்டு நல்லா துணியில தொடச்சிடுங்க. உங்க தங்க நகைக்கு எந்த சேதாரமும் ஏற்படாது, பயப்படாதீங்க. இப்படி முறையா கழுவப்பட்ட அந்த தங்க நகையை உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருந்ததுன்னா அந்த படத்தோட காலடியில ஒரு நாள் முழுவதும் வச்சிடுங்க. சிலையா அம்மன் இருக்கா அப்படின்னா அந்த சிலைக்கு போட்டுடுங்க. ஒரு நாள் முழுசும் அந்த நிலையிலேயே உங்களோட தங்க நகைகள் எல்லாம் அம்பாள் மேல இருக்கட்டும். மறுநாள் அந்த நகையை எப்போதும் போல எடுத்து நீங்க நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாம். இல்ல நீங்க போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த நகைக்கு எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்யும் போது அந்த தோஷம் எல்லாம் கட்டாயம் போயிடும். நம்பிக்கையோட இது ஒரு முறை செஞ்சு பாருங்க. நம்ம வீட்டு மகாலட்சுமி அடகு கடைக்கு போகாம நம்ம வீட்டிலேயே இருந்தா எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த வீட்டுல வசிக்கக்கூடிய பெண்களுக்கு தான் தெரியும். நம்பிக்கையானவங்க இதை செஞ்சு பார்த்து பயனடையலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த பரிகாரத்தை தாராளமா பண்ண சொல்லுங்க. இந்த வீடியோவை தாராளமா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.